இப்ப நீ தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, புதுசா யாரும் வந்தா கவனிச்சு சோறு போடு, பழைய ஆளுக வந்தா சோறே போடாத.
ஆ ஆ.
ஒரு நாளைக்கு 20 பேருக்கு மேல சாப்பாடு போடவே கூடாது.
ஓஹோ,
அப்படி உனக்கும் தெரியாத உள்ள வந்து உட்கார்ந்தாச்சு, கடு கடுன்னு முகத்தை கருப்பா வச்சுக்க.
கருப்பாவா?
அப்பதான் பயந்து சாப்பிடாத எந்திரிச்சு போயிடுவாங்க.
ஆ ஆ ஆ
அதோட இந்த சத்திரத்து சிப்பந்திகள் எல்லாம் இருக்க, இதுகளோட குடுமையெல்லாம் உன் கையில இருக்கா போல நடந்துக்க.
ஆ. அது என்னத்துக்குங்க?
ஐயோ உனக்கு தெரியாது, அப்படித்தான் இருக்கணும். அப்பதான் பயந்து நடப்பாங்க.
அப்படியா? ஆ ஆ
என்கிட்ட ஏதாவது பேச வேண்டியது இருந்துச்சு, 4 பேருக்கு எதுக்க பகிரங்கமா பேசிடாத, கிட்ட வந்து காதை கடிச்சு சொல்லணும்.
ஆ ஆ
ஏன்னா
ஆ
ஒழுங்கா நடப்பியான்னா இதல்ல, ஒழுங்கு முறையா கவனிச்சு கொள்றதுன்னு அர்த்தம்.
ஆ.
தெரிஞ்சதா என்ன?
இரு இரு இரு. 10 போங்க. 10 10 10 11 11 சரி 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 12 12 13 14 15 20 20 ஆகி போச்சே. போயா, 20க்கு மேல ஆகி போச்சு. போ, போங்க, இங்க போ, போங்க. இன்னைக்கு தீர்ந்து போச்சு, இனிமேல நாளைக்கு தான் சாப்பாடு. ம்.
அண்ணா அண்ணா நான்
நானா? நீ நேற்று வந்தியா இல்லையா குட்டி?
ஐயோ நேத்து நான் வரலையே.
நேற்று வரலையா? நேற்று வரலையானா இன்னைக்கும் சாப்பாடு கிடையாது. நேற்று வந்த வாளுக்கு தான் இங்க சாப்பாடு இன்னைக்கு.
அண்ணா நான் நேற்று வந்தேன்.
நேற்று தான் வந்துட்டியடா, அப்புறம் இன்னைக்கு என்ன? போ.
அண்ணா பசி காது அடைக்குதுண்ணே.
காதே அடைக்குது. ஐயோ, இந்தா இந்த குச்சியை விட்டு இப்படி திருகு, காதடைப்பு போயிடும்.
என்னண்ணே பரிகாசம் பண்ற? சத்தியமா சாப்பிட்டு 3 நாள் ஆச்சுண்ணே.
3 நாள் தான் ஆச்சா?
ஆமா,
உன் உடம்ப பார்த்தா இன்னும் ஒரு 7 நாள் தாங்கும் போல இருக்கு. போயிட்டு 8வது நாள் வா.
இப்ப நிஜமா சாப்பாடு போட மாட்டேன்.
அதுதான் மாட்டேன்னு சொல்லி
மாட்டேன் மாட்டேன் மாட்டேன்.
சாப்பிடவா போறீங்க? பாத்துக்கிறேன்.
உட்காருங்க. இப்படி வா, இப்படி வா, பெரியவரே, எப்படி உட்காரு, உட்காரு. அங்க அங்க அங்க, நீ அங்க போ, நீ அங்க போ, போ, போ.
என்ன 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 சிரிப்பு? சாப்பிட்டுடுவீங்களா? முகம் எப்படி இருக்கு பாரு, கடுகடுப்பா. ஓஹோ, சாப்பிடுறத நான் பார்த்து விடுறேன். சிரிப்ப.